அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் எல்லா நியூஸ் பேப்பர்லையுமே வந்து வந்த ஒரு ஹெட்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஹெட்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுச்சு பார்த்தீங்களா? அதில் வந்து ஏழு மணி போல் வந்துட்டு election commission என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தி இரண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்ததாக நேற்று சாயங்காலம் ஏழு மணிக்கு வந்து தகவல் வந்துச்சு. ஆனால் தமிழகத்தில் வந்துட்டு உண்மையாகவே எவ்வளோ சதவீதம் வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் மட்டும்தான் வாக்கு ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்தித்தாள்கள் வந்துட்டு இன்னைக்கு காலைல ஹெட்லைன் நம்ம வந்திருக்கு. நள்ளிரவுல தான் இந்த ரிசல்ட் வந்து மாற்றிருக்காங்க. யாருன்னா தேர்தல் ஆணையம். ஸோ இது என்ன மா எதுக்காக இந்த மாற்றம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் ஏழு மணிக்கு வந்து ஓட்டுப்பதிவு வந்து ஆரம்பி ஆரம்பிச்சிச்சு. ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே முடிச்சிருக்கணும். பட் ஆறு மணிக்கு அதிகமான கூட்டம் வந்தனால ஆறு மணிக்கு முன்னாடி வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் டோக்கன் கொடுத்தாங்களோ அவங்கள ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஓட்டு போட அனுமதி பண்ண அலோவ் பண்ணாங்க. அலோவ் பண்ணும்போது அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழே கால் வரைக்கும் அவர்கள் வந்து வாக்குப்பதிவு செஞ்சு முடிக்க நேரம் ஆயிடுச்சு. அதனால இந்த கடைசி நேரத்தில் வந்துட்டு சில குழப்பங்கள் வந்தனால தான் அந்த மாதிரி நம்பரில் வந்துட்டு சில மிஸ்டேக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில நிபுணர்கள் சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக வந்தது எவ்வளோ சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் மட்டும்தான் ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்ட்டு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகள்லையும் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் நேற்று ஒரே ஒரே மாதிரி தான் எலெக்ஷன் நடந்துச்சு. தமிழகத்தில் வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா தருமபுரியில் வந்துட்டு எண்பத்தி ஒன் ஒன்று புள்ளி நாலு எட்டு சதவீதம் வந்து வாக்கு பதிவாயிருக்கு. அதே மாதிரி ரொம்ப குறைஞ்சபட்சமாக எங்கே பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒரு சதவீதம் வந்து மத்திய சென்னையில் வந்து பதிவாயிருக்கு. ஸோ இந்த மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை, அதுக்கப்புறம் வந்து மதுரை, இந்த மாதிரியான மாவட்டங்கள் வந்துட்டு வாக்குப்பதிவு வந்து ரொம்ப கம்மியாக ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஏன் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சில நிபுணர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பலர் வந்து இந்த கோடை விடுமுறையை பயன்படுத்தி சுற்றுலாவுக்கும் வெளி வேற இடங்களுக்கும் போயிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து நீங்கள் வந்து வாக்குப்பதிவு ஒழுங்காக நடக்கலை அப்படின்ற மாதிரியான காரணத்தை சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் அவர்கள் வந்து இன்னும் அதிகமான விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கணும் மக்கள் இடத்துல, அவங்க அதி அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் பிரச்சாரமே அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இல்லை, ரொம்ப மந்தமான பிரச்சாரமாக இருந்துச்சு, அதனாலேயே மக்களுக்கு வந்து ஓட்டு போடுவதில் வந்து ஆர்வம் வரல அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்களாக இருந்திருக்காங்க. அதில் வந்துட்டு தமிழ்நாடு முழுவதுக்கும் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு அவர்கள் ஓட்டு போடுவதற்கு ஏதுவான விஷயங்கள்லாம் பண்ணி அமைக்க வைக்கப்பட்டிருந்துச்சு. இது வந்து கோடை விடுமுறையில் வெயில் வாட்டுறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய வயசானவங்களாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த சமீனா பந்தல் போட்டு சேர்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. மேக்சிமம் வந்து வெயில் நேரத்தில் வந்து வயதானவர்கள் வர வேணாம், ஈவினிங் நேரத்தில் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் பலருமே வந்து ஈவினிங் நேரத்தில் போய் ஓட்டு போடலை அப்படின்றது தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சக்கர நாற்காலியில் வர அழைத்து வரப்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே நிறைய பேர் மோஸ்ட்லி வந்து ஓட்டு போட்டுட்டாங்க. பட் வந்து வெளியூர் போனவங்க, மறுபடியும் வந்து ஓட்டு போடலை. சென்னையில் இருக்கிறவர்கள் பலர் வந்து அவங்க ஊருக்கு போய் ஓட்டு போடலை. அது மட்டும் இல்லாமல் கோடை விடுமுறை பயன்படுத்தி பலர் வந்து கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்களும் ஓட்டு போட்டு ஓட்டு போட வரல அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் எந்த நியூஸ் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இதுதான் மோஸ்ட்லி வந்து ஒரு முக்கியமான செய்தியாக ஹெட்லைனாக வந்திருக்கு. ஸோ நேற்று ஈவினிங் வந்துட்டு ஒரு நம்பர் வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி நேற்று நைட்டே வந்து இன்னொரு நம்பரை மாற்றிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஸோ முன்னுக்கு பின் முரணா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்ப தான் செய்கிறாங்க. பட் எது எப்படியோ கடந்த முறை வாங்கின பதிவான ஓட் வாக்குப்பதிவை விட இந்த முறை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றது ஒரு வகையில் வந்து மன அழுத்தத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. நன்றி.